முன்னாடியெல்லாம் நம்ம வாக்காளர்கள் தான் தலைவரை தேர்ந்தெடுத்தாங்க.
மக்கள் பார்த்து குத்துனா மந்திரி, மாத்தி குத்துனா எந்திரி.
இதுதான் நம்மளுடைய ஜனநாயகம். ஆமா,
இப்ப வீடு வீடா வராங்க பேப்பர் எடுத்துக்கிட்டு.
பேப்பர் எடுத்துட்டு வர்றான். இப்போ தமிழ்நாட்டுல கிளம்பிட்டான். ஆஹா, உறுதிப்படுத்துறாங்களா?
இப்ப உறுதிப்படுத்துறாங்களாம்.
டே, ஏற்கனவே ஓட்டு போட்டுலாம் உறுதியே ஆகலையா நாங்க? ஆமா, நம்ம ஓட்டு போட்டோமே.
நல்லா தானே ஓட்டு போட்டிருக்கோம். ம், புது வாக்காளரை சேர்க்கிறது எப்போதும் நடக்கும்.
ஆமா, அது நியாயம். ஆமா, என்ன உள்ள திருத்தம் பண்றான்?
இப்ப என்ன திருத்தம் பண்ற,
திருத்தம் பண்ணல, திருட்டுத்தனம் பண்றான்.
திருட்டுத்தனம் பண்றாங்க.
திருட்டுத்தனம் பண்றாங்க. ஆமா,
ஓட்டு திருட்டை எப்படி எல்லாம் பண்றாங்கிறீங்க
திருடித்தான் நீங்க முதல்ல பிரதமரா இருக்கிய. ஆமா, ஓஹோ, நாங்கள் அசைக்க முடியாத பிரதமர் அப்படின்னா அது ஓட்ட திருடி நீங்க பிரதமர் ஆயிட்டீங்க பண்ண முடியும்.
அப்படின்னாங்க. அப்படின்னு ம்
ஆமா, ஐயோ, இந்த நாட்டுல நடக்குது திருட்டுக்கு அப்படி ஆயிப்போச்சுன்னே. ஆமா ஆமா, ஓஹோ, ஆமா,
எல்லாத்தையும் திருடுறாங்க, எல்லாத்தையும். அதுல ஓட்ட திருடுறது புது வகை.
புதுவகை இப்போ. ஆமா, ஒரு வீட்டுக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கா முன்னே.
ஓட்ட திருடுறது அதுக்கும் பத்துக்கு பத்து அடி வீட்டுல
பத்துக்கு பத்தடி வீட்டுல ஊப்பில எத்தனை ஓட்டு வச்சிருக்கானா?
யூபியில ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு இருந்திருக்கு ஒரு அட்ரஸ்ல.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டு. ஆமா, ஆனா அதை விடுங்க, இப்போ ஹரியானாவுல நடந்திருக்கு பாரு.
அதுவும் பத்துக்கு பத்து தான் வீடு.
ஒரே வீட்டுல நூத்தி ஐம்பது ஓட்டு, ஒரு சின்ன ரூம்ல தான் இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஹரியானாக்காரன் புறம் ஓட்டு போட்டா பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டுக்காரன் ஓட்டு போட்டா பிரச்சனை இல்லை. அந்த பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து ஓட்டு போட்டு போயிருப்பாருன்னு.
பிலிப்பைன்ஸ்ல இருந்து, பிரான்ஸ், பிரான்ஸ்,
ஆ, பிரான்ஸா பிலிப்பைன்ஸ்? அது பிரான்ஸ்,
பிரேசிலா.
பிரேசிலா? பிரேசில்ல இருந்து நான் ஓட்டு போட்டு வந்திருக்கேன். அந்த அம்மா அங்க இருந்து போன் பண்ணி என்கிட்ட சொல்லுது, நான் இந்தியாவுக்கே வந்ததில்லை தம்பின்னு.
ம்
இந்தியாவுக்கே வந்தது இல்லையா? ஆனா அது பேர்ல பதினஞ்சு இருபது ஓட்டு போட்டிருக்காங்க. என்னய்யா நாட்டுல திருடுறவங்க திருட்டன் திருடி போட்டு திருடி இருக்காங்க.